கிராம ஊராட்சியை சேர்ந்த மாணவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். மதுரை கிழக்கு ஊராட்சி ஒன்றியத்தின் ஆண்டார் கொட்டாரம் கிராம ஊராட்சி மாணவர்களுக்கு டாக்டர் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்படுகிறது. டாக்டர் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் விளையாட்டு உபகரணங்கள் மூலம் கிராம ஊரக பகுதிகளில் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் திறமை மிக்க பொதுமக்கள், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள் பயனடைவார்கள். இத்திட்டத்தின் கீழ் முப்பத்தி மூன்று எண்ணிக்கையிலான விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்படுகின்றன. இப்போது ஆண்டார் கொட்டாரபுரம் கிராம ஊராட்சிக்கு முப்பத்தி மதுரை கிழக்கு ஊராட்சி ஒன்றியம் அரம்பனூர் கிராம ஊராட்சி சார்பாக விளையாட்டு உபகரணங்கள் பெற்றுக் கொள்ளப்படுகிறது. அடுத்ததாக மதுரை கிழக்கு ஊராட்சி ஒன்றியம் இடையப்பட்டி கிராம ஊராட்சியைச் சேர்ந்த மாணவர்களை இளம் விளையாட்டு வீரர்களுக்கு டாக்டர் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் இப்போது வழங்கப்பட இருக்கின்றன. இடையப்பட்டி கிராம ஊராட்சிக்கு டாக்டர் கலைஞர் விளையாட்டு உபகரணங்களை இப்போது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள். அடுத்ததாக உறுப்பினர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். தமிழ்நாட்டில் உள்ள பன்னிரண்டாயிரத்து அறுநூற்று பதினெட்டு கிராம ஊராட்சிகளுக்கும் மக்கள் தொகை அடிப்படையில் டாக்டர் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டத்தின் கீழ் விளையாட்டு உபகரணங்கள் இப்போது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அடுத்ததாக மதுரை கிழக்கு ஊராட்சி ஒன்றியம் புது தாமரைப்பட்டி கிராம ஊராட்சியைச் சேர்ந்த மாணவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
சத்திரப்பட்டி கிராம ஊராட்சியைச் சேர்ந்த மாணவர்களை அன்புடன்
அவர் நம்பர் வந்துருச்சா உனக்கு? சரி, அதை அப்படியே பாரு.
Specifications set forth by F I H, the World Hockey Federation. Thiru Udhayanidhi Stalin, Minister for Youth Welfare and Sports Development of Tamil Nadu,
Tamil Nadu பெயரையே பெருமையாய் கொண்டிருக்கும் மண்ணின் மகத்துவத்தை போற்றிக் கொள்கிறது பாராட்டுகிறது. மொழி, இனம், கலை, கலாச்சாரம், ஆன்மீகம், இலக்கியம் உலக வரைபடத்தில் தமிழகத்தை ஒரு முக்கிய புள்ளியாக ஆக்கும் தேசிய உறுதியுள்ளது. அந்த வகையில் அந்த பட்டியலில் உள்மாநில விளையாட்டுப் போட்டிகள் சர்வ.
வழிகாட்டுதலையும் வழங்கி இத்துறையினை தலைமையேற்று நடத்தி வருகிறார் நமது மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள். இன்றைய தினம் மதுரை மாவட்டத்தில் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை சிறப்பித்திடும் வகையில் கலைஞர் விளையாட்டு உபகரணங்களை வழங்கும் திட்டத்தினை துவக்கி வைக்கவும், மதுரையில் ஒருங்கிணைந்த விளையாட்டு அறிவியல் மையத்தை திறந்து வைக்கவும், விழா பேருரை ஆற்றவும் வருகை புரிந்துள்ள நமது மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்பதில்.